விஜயநாராயணம் கடற்படை தளத்தில் புதிய தலைவராக விஷால் குப்தா பதவியேற்றுக் கொண்டார். நெல்லை மாவட்டம் தெற்கு விஜயநாராயணத்தில் இந்திய கடற்படைக்கு சொந்தமாக INS Kattabomman கடற்படை தளம் இயங்கி வருகிறது. இந்நிலையில் விஜயநாராயணம் கடற்படை தளத்தில் புதிய தலைவராக விஷால் குப்தா பதவியேற்றுக் கொண்டார். இதனை முன்னிட்டு அவருக்கு கப்பற்படை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
We will try and increase the interaction between us and the local population and give them a little insight as to what Navy does and showcase the Navy as such, rather than making it a grand spectacle, which will not be obviously my, especially among the students, to encourage them to join the services. That's right.